sithargal கண்ணு முன்னாடி பறந்துக்கிட்டு இருக்காங்க. ஆகாய மார்க்கத்தில் போகிறாங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க. இதை நிறையா வீடியோவில் எடுத்து கொடுத்துருக்கேன். என் கூட வந்து இருந்து பார்த்தவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். கண்ணால் அவங்க சொல்கிறது தான் நாம செய்கிறோம். நாமளாம் எதுவும் செய்ய கிடையாது. சரியா பேசும். பள்ளி ரூபத்தில், பச்சை ரூபத்தில், கருடன் ரூபத்தில், ஆஞ்சநேயர் ரூபத்தில், மாட்டு ரூபத்தில், மனுஷ ரூபத்தில் வந்துக்கிட்டு இருக்காங்க. நீ வந்து மனுஷனா நினைச்சா மனுஷன்தான், தெய்வமா நினைச்சா தெய்வம் தான். sithargal நம்ம கூட இருக்காங்க. யாராவது மலையில நெருப்பு வச்சாங்கன்னா உடனே ஆக்ஷன் நீங்க எடுக்கணும். மலைகளை ஃபுல்லாக எரிக்கிறாங்க. அதை எரிக்கிற தடை உத்தரவு போடணும். யாரும் காட்டுக்குள்ள போகக்கூடாது. இயற்கையை பாதுகாத்தீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்க தப்பு பண்ண பண்ண உங்களுக்கு ஆபத்து நெருங்கிருச்சு. எச்சரிக்கை, மீண்டும் குப்பை போடாத. பார்த்தீங்கன்னா பாம்பு, கீரி, மயில், முப்பத்தாறு மயில் டெய்லி நம்ம வந்தோடனே எந்நேரம் போனாலும் அது முருகான்னு சொல்லும். மயில் மட்டும் அழகா முருகான்னு சொல்லும். மாடு அம்மான்னு சொல்லும். பத்து இருபது தடவை கத்துச்சு. அப்போ பார்த்தா பாம்பு போகுது. இப்போ ஒரு இருபது நாளுக்குள்ள ஒரு புத்து கட்டிட்டு நான் இருக்கிற இடத்துல அந்த புத்தை இடிச்சாங்கன்னா அவங்களுக்கு பாவம். அதான் பாவம். நாகதோஷம், சர்ப்ப தோஷம், புத்திர தோஷம். ஒளிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டான், இந்த அருவாளை எடுத்து கோடாலி எடுத்து வெட்ட வரும்போது இந்த ரெண்டு பேரும் மறிச்சாங்க. ரெண்டு பேரையும் வெட்டிட்டாங்க. ரெண்டு முண்டம் துடிக்குது. உள்ளாது அந்த அம்மாவும் போய் வெட்டிட்டாங்க. மூணாவது முண்டமும் வெட்டியாச்சு. சும்மா ஜாதிக்கு ஒரு சமாதியை கட்டி அங்கே பாருங்க என்னென்ன நடக்குது. அதுலயே மேலே போய் படுத்துக்கிறான், தண்ணி அடிச்சுட்டு கிடக்குறான், தப்பு பண்றான். இந்த போதை அடிச்ச உடனே யாருக்கும் தெரியாம செய்யறாங்க. வசதியான சாமியாரை வச்சு உல்டா பண்றான். தனியனே இலவே சொல்லாதீங்க. தலையில கை வச்சா அப்பா அம்மா இறந்துருவாங்க. கழுத்துல கன்னத்துல கை வச்சாங்கன்னா செத்த வீட்டுக்கு சமான, நெகம் கடிச்சா பிச்சைக்காரன், கை கட்டினா அடிமை, பிற கட்டினா ஜெயில். ஆனா ஆடுற மாதிரி ஆனா ஒண்ணுமே இருக்காது. தானா கதவு மூடக்கூடாது. மரணம். நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம். வெற்றி. வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். நேற்று காலையில நான் நாலு மணிக்கெல்லாம் வந்துட்டேன். உட்காந்துருந்தேன். கிரிவலம் போகும்போது காலையிலேயே அந்த சூரியன் நிலவுலையும் வந்துட்டாங்க, சூரியன்லேயும் வந்துட்டாங்க sithargal. வந்து அருமையாக போய் ஒரு வளம் சுற்றி வந்தாங்க. நானும் அதே மாதிரி என்னோட தேடி வந்தபோது நான் பஸ்ஸில் வந்து இறங்கினேன். வரும்போதே பின்னாடி வந்தாங்க, போகும்போதும் பின்னாடியே வர்றாங்க. உருவம் மாறி மாறி வருவாங்க. இரண்டு பேர் சேலத்திலேருந்து வந்து வாங்கயா திருப்பி போவோம்னு சொன்னாங்க. என்னப்பா இப்போதான் வந்து கூட்டு போறேன்னு சொன்னேன். இல்லையா நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டேன். என் பையனுக்கு இருபத்தொம்போதாம் தேதி பிறந்த நாள், அதுக்கு ஒரு ஏதாவது செய்யணும்னு. ஏன்பா நான் இருக்க பள்ளிக்கூடத்தில் எனக்கு அந்த குழந்தைய பேரை சொல்லி ஏதாவது அன்னதானம் பண்ணுங்கன்னு சொன்னேன். சரின்னு சொன்னாங்க. அவங்களோட நடந்தும் ஒரு தடவை போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அவங்க வண்டியிலே போயிட்டு வந்தேன். sithargal மேல் மா ஆகாயத்தில் சுற்றி வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொன்னேன். உடனே அவங்களும் பெறப்பட்டாங்க. பாபா கோயில் காலையில் கதவு திறந்துச்சு. திறக்கும் போதே நல்ல செய்தியாக கிடச்சிச்சு. இன்று காலையிலும் பாபா கோயிலிருந்து கவுளி அடிச்சிச்சு. நாலு மக்கள் அஞ்சு மக்கள் வந்தாங்க. நிறைய பேர் வந்தாங்க. சொந்த பந்தம் வந்தாலும் இந்த போயர்னு கல் உடைக்கிறவங்க அந்த குரூப் வந்தாங்க.
எல்லாரும் பிள்ளைகளாக வந்தாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்லி போயிட்டு வாங்க. நன்றி. அந்த மாதிரி நேரடியாக பேசும். பள்ளி ரூபத்தில், பச்சை ரூபத்தில், கருடன் ரூபத்தில், ஆஞ்சநேயர் ரூபத்தில், மாட்டு ரூபத்தில், மனுஷ ரூபத்தில் வந்துக்கிட்டு இருக்காங்க. நீ வந்து மனுஷனா நினச்சா மனுஷன்தான், தெய்வமா நினச்சா தெய்வம்தான். sithargal நம்ம கூட இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, நான் செய்கிறேன். நானாக செய்ய கிடையாது ஐயா. நம்ம உடம்புக்குள்ளே ஒருத்தர் இருந்து வேலை செய்கிறாங்க. நேற்று எங்கே இருந்தோ வந்தாங்க, வண்டி விபத்துல இருந்து வந்தவன் இளநி வாங்கி கொடுத்தான். ஆறு இளநி இந்த தொண்டை கட்டிக்கிருச்சு. அந்த வாய்ஸு வந்து இதானாலும் உங்கள் மேலே உள்ள பிரியத்திலையும் மக்கள் என் பேச்சை கேட்டு நல்லபடியாக இருக்காங்கன்ற சந்தோஷத்துலையும், ஐயா நாங்கள் வந்தோம், நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மை, நாங்கள் எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு என்னை ஆசீர்வாதம் பண்ணி அதிகமாக பெண்கள் நிறையா பேர் வந்தாங்க. உண்மையாகவே நீங்கள் சொல்கிறீங்க, எங்களை வாழ்த்துங்க அப்படின்னு எல்லாருமே வந்தாங்க. எல்லாருக்கும் நல்லது சொல்கிறோம். அதே போல் நிறையா பேர் வேலைகளை இழந்துட்டு வேலையிலேன்னு அலைகிறாங்க. அவங்களும் எந்த வேலை கிடைக்குதோ அந்த வேலையை பார்க்கணும். ஒருத்தன் டிகிரி படிச்சுட்டு காலையில் வந்தான், என்னடான்னு கேட்டால் மரம் ஏறுறேன், நான் நாடார் சமுதாயம். அப்படி சொல்லாதப்பா, படிச்சுட்டு உனக்கு என்ன வேலையை பாரு. அதனால நீ வந்து செய்யும் தொழிலே தெய்வம். அதனால நீ படித்த படிப்புக்கு வேலையை பாரு. அன்னைக்கு காமராஜர் படிக்க வச்சாரு சாப்பாடு போட்டு, அன்னைக்கு அவர் இல்லைன்னா முடியுமா? அதனால கல்வி தந்தை அவர் படிக்காத மேதை, உலகமே அவர் கையில் இருந்த அளவுக்கு செஞ்சு வச்சுட்டு போனார். அதனாலதான் இந்த பாம்பேக்கெல்லாம் நான் போறேன். எல்லா மக்களும் அங்க இருக்கிற மாதிரி யாதும் ஊரே யாவரும் கேளு. என்னைய கேட்பாங்க, எங்கேயோ பிறந்தையோ எங்கேயோ வந்தையோ எங்கேயோ இருக்கேன்னு கேட்டாங்க. உண்மை அதான், எங்கேயோ பிறக்கிறோம், எங்கேயோ வர்றோம், எங்கேயோ செய்கிறோம். அந்நிலையை நாங்கள் மாறி நல்லது நடக்கணும்ன்ற ஒரே காரணத்தினால தான் நாம வர்றோம் ஐயா. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். அன்னதானம் போடுறது ஒரு காலத்துல கோயில்ல மட்டும் போட்டாங்க, அந்த பொங்கை கட்டி கொடுப்பாங்க. இப்ப விற்கிறாங்க, வியாபாரமா போச்சு. வெளியில எல்லாரும் போட்டாங்க. அன்னதானம் நீங்க வாங்காம இருந்துட்டீங்கன்னா பரவாயில்ல. ஏன் வாங்காமன்னா எச்சி வைக்கக்கூடாது, துப்பக்கூடாது, இது முள் நீர் கிடக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் இருக்காங்க, கண்டிஷன் இருக்கு. நீங்க புல் கட்டு கட்டிட்டு சாமியை கிரிவலம் போறேன், நான் யாத்திரை போறேன், நான் அண்ணா இதுக்கு போறேன்னு சொல்றதெல்லாம் பொய் ஐயா. புல் கட்டு கட்டிட்டு போனேன்னா பக்தியே விளங்காது. பக்தியோட போனீங்கன்னா உங்களுக்கு காரியம் நினைக்கும். நான் ஒண்ணுமே செய்யலையே செஞ்சேனே எனக்கு எதுவுமே இல்லைன்னா கஷ்டத்துக்கு மேல கஷ்டம்தான் வரும். உண்மையான பக்தியோட நீ மலையை சுத்தி வந்தேன்னா வர்றதுக்குள்ள உனக்கு நல்ல செய்தி வரும். நான் திருச்செந்தூர் போனேன்னா சுத்தி வருவேன், அப்பயே எல்லாத்தையும் பார்த்துருவேன். அண்ணாமலை சுத்தி வரேன்னா பார்த்துருவேன். அந்த மாதிரி கிரிவலம் ஒரு நாலு தடவை போனேன், அஞ்சு தடவை போனலாம், அதெல்லாம் வேஸ்ட்டு. அந்த மாதிரி போகாதீங்க. அன்பே சிவம்னு சொல்லிட்டு சிவ மயத்தை பாடுங்க, முருகான்னு சொல்லுங்க, ஈஸ்வரா எனக்கு நல்ல வழியை பாடி ஒரு பக்தி பாடலா பாடிக்கிட்டு அப்படியே சுத்தி வந்து வந்தீங்கன்னா சாப்பாடு கப்பாடு சாப்பிடாதீங்க. கண்ட இடத்துல சாப்பிட்டுட்டு குப்பை விட்டு இல்லாத உலகமாக்கி இயற்கையை பாதுகாத்தீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்க தப்பு பண்ண பண்ண உங்களுக்கு ஆபத்து நெருங்கிருச்சு. எச்சரிக்கை, மீண்டும் குப்பை போடாத. அப்படி நீ போடணும்னா செருப்பை பைக்கில் வச்சுக்கிறல்ல, செருப்பு எதுக்கு போடுற நீனு? செருப்பை பைக்கில் வச்சு கோயிலுக்குள்ள போறீங்க. அதே மாதிரி குப்பையை அள்ளி வச்சுட்டு போ. நீனே பிய பேண்டு நீனே அள்ளி பைக்கில் வச்சுட்டு போ.
அப்ப காலம் வரப்போகுது. அப்ப நீ சுத்தம் பண்ணி வச்சேன்னா நல்லது, நீ கெடுதல் பண்ண பண்ண உனக்கு ஆபத்து வந்துருது. எவனோ ஒருத்தன் பேப்பரை ஒட்டி காட்டினா சின்ன பிள்ளைக்கு பெரியவங்களும் ஒட்டிட்டு போறாங்க. அந்த நிலையெல்லாம் வரக்கூடாது. ஆகாய மார்க்கத்துல போறாங்க. அவங்க வந்து சொல்றாங்க. இதை நிறைய வீடியோல எடுத்து கொடுத்துருக்கேன். என் கூட வந்து இருந்து பார்த்தவங்களுக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன். கண்ணால அவங்க சொல்றது தான் நாம செய்யறோம், நாமளா எதுவும் செய்ய கிடையாது. அன்று இரவு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி என்னட்ட வந்து இருந்தது எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. விடிய விடிய இதை தான் சொன்னேன். அம்மா அப்பான்னு சொன்னேன். எங்கள் அம்மா அப்பா உண்மையிலே உடம்பு முடியாமல் இருக்கிறது வாஸ்தவம். ஆனால் வந்து சாமி வந்து எல்லாம் என்கிட்ட எல்லாம் சொல்லு சொல்லுன்னு சொல்லிருச்சு. இதனால சில விளைவுகள் இருக்க, எது இருந்தாலும் பயப்படாத, நீ ஓப்பனாகவே சொல்லிருன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா எல்லாத்தையும் திருத்த முடியாது. அழிவை நோக்கி போகும்போது திருந்துனா யாரோ அன்னைக்கே என்ன செய்யணுக்கானா, பாத்ரூம் போயிட்டு வெளியே இருந்துகிட்டு இருக்கும்போது வெள்ளரிக்காய் தின்னுக்கிட்டு இருக்கான். ஏன்டா ஆய் போயிட்டு நீ வந்து கழுவிட்டு வந்து சாப்பிட்றான, தொட்டுக்கு சாப்பிட நீ யாரான்னு அப்பயே கேட்டவன். விபூதி எங்கே பூசுனா சூத்துல பூசுறவன் திருந்த முடியாது. அதனால நம்ம நல்லது சொல்ல வேண்டியனால சொல்றோம். கேட்டா கேளு, கேட்காட்டி போ. நிறைய பேர் வர்றாங்க, உங்க சேனல் அருமையா இருக்கு, நீங்க எவ்வளவு ரூபா அப்படின்னு. ரூபாயெல்லாம் இல்லப்பா, அவங்களா செய்யறாங்க. அது போல நம்ம நன்மையை செய்யறது மட்டும் எடுத்துக்கணும், நல்லதை மட்டும் பேசணும், நல்லதை செய்யணும். எனக்கு என்ன தெரிஞ்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆகாய மார்க்கத்துல பறந்து சுத்தி வளைச்சு வர்றாங்க. இப்ப கூட பார்த்தா உள்ள சுத்தி இருக்காங்க, நம்ம கூட இருக்காங்க. இந்த பை பத்து கிலோ கூட இருக்கா, தூக்க முடியாது. அவங்க வந்து ஏறி உட்காந்துக்கிறாங்க. ரெண்டு பையில குப்பத்தட்டி மாதிரி தூக்கிட்டு போனாதான் ஏற்றுவாங்க. வண்டி டிரைவர் ஏற்ற மாட்டான், கண்டக்டர் ஏற்ற மாட்டான். உள்ள டப்பாக்குள்ள சாமி இருக்காங்க. விபூதி சா அப்படியே வெயிட் ஆயிரும், உள்ள எல்லாமே வந்துடும். அவன் நம்ம சொன்னோம்னா இப்போ இப்போ எங்கேயாவது போய் நின்னோம்னா பாம்பு வந்துடுது. முந்தானத்து பார்த்தீங்கன்னா பாம்பு, கீரி, மயில், முப்பத்தாறு மயில். டெய்லி நம்ம வந்தோன்னே எந்நேரம் போனாலும் அது முருகான்னு சொல்லும். மயில் மட்டும் அழகா முருகான்னு சொல்லும். மாடு அம்மான்னு சொல்லும். பத்து இருபது தடவை கத்துச்சு. அப்போ பார்த்தா பாம்பு போகுது. இப்போ ஒரு இருபது நாளுக்குள்ள ஒரு புத்து கட்டிட்டு நான் இருக்கிற இடத்துல அந்த புத்தை இடிச்சாங்கன்னா அவங்களுக்கு பாவம். அதான் பாவம், நாக தோஷம், சர்ப்ப தோஷம், புத்திர தோஷம். நெருப்பு வச்சு கொளுத்தக்கூடாது. அதனால மலையில பாம்புகள் நிறையா இருக்கிறதுனால மக்கள் ஆடு மாடு மேய்க்கிறதுக்காக நெருப்பை வச்சு எரிக்கிறாங்க, விறகு அள்ளிட்டு வர்றாங்க. இதை உடனடியாக நீங்க எச்சரிக்கையா செய்யணும். ஒவ்வொரு மலையும் பாதுகாக்கணும். இது நீங்க எல்லாரும் செஞ்சீங்கன்னா தான் செய்ய முடியும். அரசும் செய்யணும், தன்னார் தொண்டு நிறுவனமும் செய்யணும். யாராவது மலையில நெருப்பு வச்சாங்கன்னா உடனே ஆக்ஷன் நீங்க எடுக்கணும். மலைகளை ஃபுல்லா எரிக்கிறாங்க, அதை எரிக்கிறத தடை உத்தரவு போடணும். யாரும் காட்டுக்குள்ள போகக்கூடாது, அதுக்காக உத்தரவு சீக்கிரம். வனத்துறையும் சரி, போலீஸ் அதிகாரியும் சரி, எல்லாரும் ஒரு ஆர்டர் போட்டாகணும். எந்த மலையில பாருங்க, tiruvannamalai மட்டும் இல்லை, எல்லா மலையிலும் நெருப்பு வச்சு எரிச்சுட்டாங்க. நீ சதுரகிரியில் இருப்பாங்க, ஏன் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க தெரியுமா? நீ போய் எரிச்சுட்ட, எல்லாம் அக்கிரமம் பண்றீங்க. அந்த அக்கிரமத்தை அழிக்கணும். காசிராஜனுக்கு கண்ணன் மேல பிரியம். கண்ணனா கண்ணா கண்ணான்னு கூப்பிடுறாரு. கண்ணன் வந்து சின்ன ரூபத்துல, குழந்தையே இல்லாதனால ஒரு குழந்தை ரூபத்துல வந்து விளையாடுறாரு.
கண்ணன் வந்து விளையாண்டுக்கு இருக்கும்போது அவர் கண்ணனா தெரியல, சாமியா தெரியல, ஏதோ ஒரு குழந்தையா இருக்கு. அப்படி என்ன பண்றாங்களோ அந்த குழந்தை விளையாண்டுக்கு இருக்கும்போது ஆய்போது ஒன்று என்னென்னமோ செய்து எல்லாம் போட்டு உடைக்குது, ஒத்துக்கிட்டாரு, விளையாண்டுக்கு இருக்காரு. திடீர்னு வந்து சாலி கிராமத்தை வாயில போட்டு முழுங்கிருது. அந்த குழந்தை வந்து முழுங்கிருது. முழுங்குனா அடைச்சி அப்படின்னு சொல்லிட்டு சீ சனியனேன்னு சொல்லிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு? சீ சனியனேன்னு சொல்லிட்டு பிறகுகையில அடிச்சோன்னா அந்த குழந்தை மறைஞ்சிருச்சு. கடவுளை வந்து சீ சனியனேன்னு சொன்னா எப்படி இருக்கும்? மறைஞ்சிருச்சு. கடவுளே வந்து முன்னா கூட நீ ஒத்துக்க மாட்டேங்கிறல, பொய்யானவனை நம்புற, உண்மையா நம்ப மாட்டேங்கிற. இன்னைக்கு இல்ல அன்னைக்கே அந்த மாதிரி நடந்திருக்கு. உடனே என்ன பண்ணிட்டாரு? மறைஞ்ச உடனே அழுகிறாரு, கண்ணா கண்ணா நான் செய்த தவிர மன்னிச்சுக்க, எனக்கு ஒரு நல்ல வழி காட்டு, நான் உன்னை பார்க்கலைன்னா உயிரை விட்டுருன்னு சொல்றாரு காசிராஜன். உடனே என்ன பண்ணிட்டாரு? அங்க இருந்து புறப்பட்டு வர்றாரு. நான் இனிமேல் உனக்கு பெரியவரை தான் காட்சி அளிப்பேன், அனந்தங்காட்டுல பத்மநாப சாமியா உனக்கு காட்சி அளிப்பேன், பெருமாளா காட்டுறேன்னு சொல்லிட்டாரு. உடனே என்ன பண்ணிட்டாரு இவரு? அங்க இருந்து புறப்பட்டு வர்றாரு. வந்துக்கு இருக்கும்போது பசியும் பண்ணி என்ன கிடைக்குதோ காடுகள்ல வரும்போது பழங்கள் இருக்க இடத்துல நிப்பாட்டுவாரு, போவாரு, வருவாரு. பெரிய தாடி மீசை இப்ப பார்த்தேல அது மாதிரி ஆயிட்டாரு, சாமியாராவே ஆயிட்டாரு. நாளடைவுல இவ்வளவு நாள் ஆகி போச்சு, இனிமே என்னத்தை பண்ண போறோம், இனி நம்ம பார்க்க போறதில்ல, எதுக்காக தண்டனை? அட சனியனே சி அப்படி இலவேன்னு சொன்ன நாளை பிறங்கையில தட்டக்கூடாது குழந்தையில, அதனாலதான் குழந்தை இல்லாம போகுது. யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. சனியனே இலவே அப்படின்னு சொல்லி பிறங்கை செத்தவங்களுக்கு மட்டும்தான் இதுல கையில தொடணும், பாத்திரம் கழுவணும். கையில ரெண்டு கையில இந்த சூரிய கை சந்திர கை, அப்பா கை அம்மா கை இப்படி சொல்லலாம். ஆனா இடது கையில செஞ்சா இல்லைன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? செத்தவங்களுக்கு தான் செய்வாங்க. ஆகையினால சொன்ன உடனே அவருக்கு காட்டி வந்துகிட்டே இருக்காரு. பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. பல ஆண்டுகள் ஆயிருந்து வெளியில வந்து இருக்க நேரத்துல இப்ப என்ன பண்ணாராம், இப்படி இருக்காரு. இப்படி இருந்துகிட்டே இருக்கும்போது நாளாயிருச்சு, இனிமே நம்ம இருக்க மாட்டோம், செத்துருவோம். அப்ப என்ன ஆகி போச்சு, சரின்னு சொல்லிட்டு இவர் வந்து மலையில வந்து அழுகுகிறாரு. அப்ப அழுகும் போது ஏய் அடிச்சு அனந்த காட்டுல போட்டுருவேன், ஒழுங்கா இருக்கியா இல்லையான்னு சொல்லி ஒரு அம்மா வந்து பால் கொடுத்துக்கிறா ஒரு பிள்ளைக்கு, பிள்ளைக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கா. அந்த பால் குடிச்சுக்கிட்டு இருந்தவ இதான் அனந்தங்காடுன்னு சொன்னோன்னே அப்ப இதுதான் அனந்தங்காடுன்னு எடுத்துட்டாரு. அப்ப அந்த காட்டுல இருக்கும்போது எந்த இதுவுமே இல்லை, சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை, காடுக்குள்ள இருக்காங்க, வனாந்திரம். அப்ப என்ன பண்றேன்னு கேட்டா, கடவுளே நான் சீ சனியனேன்னு சொன்னதுக்கு எனக்கு இந்த தண்டனை கொடுத்துட்டே, ஆகையனால என்னைய மன்னிச்சு எனக்கு காட்சி அளிக்கணும்னு சொல்றாரு. அப்ப என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டேன்னா, காசிக்கும் கன்னியாகுமரிக்கும் நீட்டி படுத்திருக்காரு. யார் படுத்திருக்காரு? பெருமாள் அனந்தநாராயணன். காசி இதான் காசி, இது கன்னியாகுமரி, இப்படி நீட்டி படுத்திருக்காரு. இப்படி படுத்திருக்கும் போது அப்ப இவர் வந்து இந்த செத்தவங்களுக்கு கருமாதி கொண்டு போறாங்க, தேங்காய் பழம் எள்ளெல்லாம் கொண்டு போறாங்க. இவர் போய் கேட்கிறாரு, ஐயா அதை கொடுங்க, நான் வந்து எனக்கு சாமிக்கு வேணும்னு சொன்னா கொடுத்துட்டாங்க. பகவானுக்கு எதை வேணாலும் படைக்கலாம்ன்றது ஒரு உதிரி உறுதி. அப்ப அந்த தேங்காயை உடைச்ச உடனே சாமி காட்சி அளிச்சு சுருக்கி இருந்தார். அதான் திரு அனந்தபுரம். சொல்லுங்க, திரு அனந்தபுரம் ஐயா. ஏன் திருவனந்தபுரத்துல போய் உட்கார்ந்தாருன்னு கேட்டீங்கன்னா, இந்திரன் கந்திரன் மேலே போகும்போது, தேவலோகர்கள் மேலே போகும்போது ஒரு ரிஷியோட மனைவி காலையில நாலு மணிக்கு வந்து குளத்துல வந்து தண்ணி எடுத்து அதை சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணணும். பார்க்கும்போது அழகான ஒரு சிறந்தவன் இப்படி ஒருத்தன் இருந்தானான்னு எட்டி பார்த்தது தான் அந்த மண் பானை வராம போயிடுச்சு. அதனால காலையில போகும்போது சாபம் விடுறாங்க, டேய் பரசுராமா வானாங்க, உங்க அம்மா வெட்டுறான்னு சொல்றாங்க. பரசுராமர் கூட பிறந்தவன் நாலு பேர் அவரை சேர்த்து. அப்ப சாபமா எந்த வெட்டான்னு சொல்லி ஒருத்தர் வெட்ட மாட்டேங்கிறாங்க. தாயினி சிறந்த கோயின் இல்லை, தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை. அப்ப நீ என் பேச்ச கேட்கலைன்னா சாபம் விட்டுருவேன்னு சொல்றாங்க. சரி என்னத்துக்குன்னு சொல்லிட்டு இந்த அம்மா ஓடி போய் ஒளிய தெரியாதவங்க தலையாரி வீட்டில் ஒளிஞ்ச மாதிரி உள்ள போய் ஒளிஞ்சிடுறாங்க. ஒளிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டான், இந்த அருவாளை எடுத்து கோடாலி எடுத்து வெட்ட வரும்போது இந்த ரெண்டு பேரும் மறிச்சாங்க, ரெண்டு பேரையும் வெட்டிட்டாங்க. ரெண்டு முண்டம் துடிக்குது. உள்ளாத இந்த அம்மாவும் போய் வெட்டிட்டாங்க. மூணாவது முண்டமும் வெட்டியாச்சு. துண்டம் வெடிக்குது. துடிக்கும் போது அப்ப என்னன்னு கேட்கிறாரு, ஐயா அப்பாட்ட வந்து சொல்றான், நான் மூணு பேரையும் வெட்டிட்டேன், என்ன செய்யணும்னு கேட்கிறான். மீண்டும் என் தாய் உயிர் வேணும்னு கேட்குறாங்க. சரி அப்படியே நடக்கட்டும் சொல்லிட்டு மறுபடியும் தண்ணி எடுத்ததால தலை மாறிடுது. அம்மான்னு கிட்ட போனா அம்மா வந்து பேசலை. நீ போய் பூலோகத்துல முத்து மாறி அவதரிச்சிரு, இரண்டு பேரும் துவார பாலகராக வைக்கட்டும் சொல்லி மூணு பேரையும் அனுப்பிச்சிடுறாங்க கடவுள். அப்ப கீழே போய் வந்து அதான் முத்துமாரி, புரியுதா உங்களுக்கு? அந்த முத்துமாரிக்கு முன்னாடி துவாரபாலர் ஒரு கை இப்படி வச்சிருக்கவங்க வந்து ஒரு மனதா வா கோயிலுக்கு போகும்போது, வெளியில வீட்டை விட்டு கோயிலை விட்டு வெளியில போகும்போது ஆத்ம திருப்தியா போகணும் நாலு விரலை வச்சிருப்பாங்க. இப்ப எல்லாரும் ஒரே மாதிரி செஞ்சுறாங்க எங்கேயும், அப்படி கிடையாது. ஒரு விரலோட இந்த பக்கம் வரும்போது ஒரு விரல், வலது பக்கம் இருக்கிறதுல ஒரு விரல் போகும்போது ஆத்ம திருப்தியா போகணும்னு சொல்லி தான் சபதியா செய்யணும். தப்பு தப்பா செய்யறாங்க. ஆகையினால இந்நிலையை ஏற்படுத்தி அகத்தியர் ஜீவசமாதி அங்கதான் ஆனார். இங்க அங்கேன்னு சொல்றான், அதெல்லாம் கிடையாது. அகத்தியர் ஜீவசமாதி அங்கதான் அடைஞ்சார். திரு அனந்தபுரம் ஸ்ரீரங்கம் வந்து இவரால் கட்டப்பட்டது. அதனால இவருடைய கதை வேற. அவர் வந்து அதனால எந்த குழந்தைகளும் சீ சனியனே சொல்லக்கூடாது. அன்பா பேசுங்க. முடியலன்னா எந்த கெட்ட வார்த்தையும் சொல்லி கொடுக்காதீங்க, அதே வார்த்தை திருப்பி சொல்லிடுறோம். ஏற்கனவே வாரியார் கதையில சொல்லியிருக்கேன், குழந்தை பிறந்த குழந்தைக்கு சேனை வைக்கும்போது மகராசனாரு வக்கீலா வரணும், டாக்டரா வரணும், கலெக்டரா வரணும்னு சொல்லணும். திருட்டு பய, களவாணி பய, முள்ள மாதிரி பய முடிச்சு வைக்க வேணும்னா அது அப்படிதான் வரும். அப்ப நீ என்ன சொல்றியோ அது உன் பிள்ளை வந்துடும். சாது சன்னியாசிகளுக்கு வேற வழி இல்லாம உண்மையான ஆளு காட்டுவாசியா வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களோட காத்து போடணும், பகவானை நினைச்சு அண்ணாமலைக்கு அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அண்ணாமலைக்கு அரவரா அப்படின்னு சொல்லி அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நீங்க டெய்லி பாருங்க, எத்தனை கோடி பேர் அன்னதானம் பண்றாங்க. அந்த அன்னதானத்தை நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டுட்டா பரவாயில்ல, சாப்பிடாம குப்பையில கொட்டிட காக்கா கூட சாப்பிட மாட்டேங்குது, நாய் கூட சாப்பிட குப்பையில குப்பைக்காரங்க அள்ளுறாங்க. பிளாஸ்டிக் கேனை கொண்டு வந்து போட்டாங்க, இந்த பாருங்க அள்ள முடியாம அள்ளிக்கிட்டு இருக்காங்க. தேங்காய் குரும்பை மட்டும் இல்ல, குப்பையை கொண்டு வந்து கொட்டி நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. கொசு போல தாங்க முடியல. இது மட்டும் இல்ல, சட்டம் போட்டது ஏற்கனவே சொன்னாங்க, அன்னதானம் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க, லைசன்ஸ் வாங்கணும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி லைசன்ஸ் வாங்கணும். அவங்க விருப்பப்பட்டா அரசு கையிலே கொடுத்துட்டா நான் அப்படி செய்யறேன் இப்படி சொல்றாங்க. நல்ல இடத்துல கொடுத்து நல்ல சாப்பாடா கொடுத்து செய்யணும். இல்லைன்னா ஹோட்டல்களில் டோக்கன் கொடுத்து சாப்பிட்டுக்கங்கன்னு சொல்லணும். அதையும் வித்து விடுவாங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, இத்தனை பேர் இவ்வளவு பேர் இருக்காங்க, இந்த சாப்பாடை வீணாக்க கூடாது, இவ்வளவு ஜம்கால வாங்கி தருக்காங்கன்றத ஒரு கணக்கெடுத்து ஒரு சர்வீஸ் முகாமா போய் நாலு பகுதியில பார்க்கணும். வாங்கி கொண்டு விற்கிறவங்களுக்கு கொடுக்கறதெல்லாம் அர்த்தம் கிடையாது. தானத்தில் சிறந்த நிதானம், அன்னதானம், சொர்ணதானம், வசரதானம். கண்ட இடத்துல எல்லாம் பாத்ரூம் போய் பாருங்க, வரவே முடியல. அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே பாத்ரூம் போய்க்கிறான், அங்கேயே இருந்தா அதையும் அப்ப செய்ய முடியுமா? ஆடு மாடா தங்கும் இடம்னு போட்டு அங்கேயே கழிப்பறை போட்டிருக்கான், அங்கேயே அசிங்கப்படுத்தி வச்சிருக்கான். அதனால மலையை சுத்திலும் குளிக்கும் இடம், பாத்ரூம் இருக்கணும். பெண்களுக்கு தனியா ஆண்களுக்கு தனியா இருக்கணும். ஆடு மாடுகளுக்கு பறவைகள் பட்சிகளுக்கு மலைக்குள்ள பார்த்தா தண்ணி இருக்கணும். மேலே போய் முடியலைனாலும் கீழேயாவது வச்சு டெய்லி தண்ணி விடுற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுங்க. தண்ணி உள்ள பகுதியில வந்து மான்கள், ஆடு மாடு, மலை மாடு, மலை மான்கள்லாம் இருந்துச்சு. மிருகங்கள், ஜீவ பறவைகளுக்கு தண்ணி சுற்றிலும் அந்த காலத்துல குதிரை தொட்டின்னு வைப்பாங்க, குளம் வெட்டினாங்க. இப்ப எல்லாத்தையும் அழிச்சிட்டீங்க. உங்களால செஞ்ச கர்மாவை தீர்றதுக்காவது தொட்டிகளை டெய்லி நாலு பகுதியிலையும் எங்கெங்க இருக்கோ மேலே வைக்க முடியலனாலும் கீழே வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி வைங்க. பறவைகள் சரணாலயம் மாதிரி அது கண்டிப்பா வச்சாகணும். கழிப்பறை நிறையா கட்டணும். காசு வாங்காதீங்க. காசு இருக்கிறவன் போவான், காசு இல்லாதவன் எங்க போவான்? அதனால நீங்க அந்த நிலையை மாத்துங்க. கண்டிப்பா வந்து நிறைய இடம் காலி இடம் இருக்கு. ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்க. நூறு பாத்ரூம் நூறு பாத்ரூம் சுத்திலும் கட்டுங்க. நீங்க உங்க அப்பாவுடைய காசு கட்டல, உங்க ஆத்தா கிட்ட காசு காசு இல்ல, உங்களுடைய காசு மக்களுடைய காசு இருக்கு. உங்க வீட்டுல ஒரு ஆயாவோ ஒரு பொங்கட்டாட்டி பிள்ளை குட்டியோ தெருவில் போக விடுவீங்களா? அவசரம் அன்னைக்கு வழியே இல்லை, அப்படியே காலுங்கையுமா போறாங்க. நம்ம என்ன அப்படியே வா வந்துருவோம்? அது மாதிரி அந்த நிலை மாறணும். நேற்று ஒரு போலீஸ்காரு பையனை கூட்டு வந்திருக்காரு. அந்த அம்மாவும் போற வழியிலே ஆகி போயிட்டான். நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். கழுவாதன்னு சொல்ல முடியுமா? நம்ம வெளியில ஒருத்தன் தண்ணி வச்சிருக்கான் பாபா கோயில்ல, தப்பு பண்ணிட்டு வந்து அங்கேயே கழுகுறாங்க, அங்கேயே குளிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் செய்யும் போது உண்மையான பாத்ரூம் வைத்த வழி வந்து அவங்க போனாங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஆகையினால நீங்க பாத்ரூம் சுத்தமா கட்டி கொடுத்து குளிக்கும் இடம், பாத்ரூம் பெண்களுக்கு ஆண்களுக்கு தனித்தனியா இடம், தங்கும் இடம் கட்டுங்க. தங்குறதுல இந்த குடிக்கிறவனுக்கு கும்மாளம் போடுறவனுக்கு வரக்கூடாது. பக்தர்கள் சாது சிலையை வந்தவங்க உடனே கிளம்பிடணும். அங்க ஒரு என்ட்ரி போட்டுறணும், ஆள் போட்டுறணும். உள்ள வர்றவங்க ஒரு நாள் தங்கலாம், அதுக்கு மேல தங்கக்கூடாது. மூணு நாள் நாலு நாள்லாம் தங்கக்கூடாது. கால் அசந்தோ இதோ வந்து தங்கி போட்டோம். அது மாதிரி ஒரு விடுதி கட்டணும். அவங்க ஐடி கொண்டு வந்து கொடுக்கணும். இன்னாரும் கரெக்டா இருக்கணும். எங்க இருக்கிற கொலைகாரன் கொள்ளைக்காரெல்லாம் தங்குறதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. பாத்ரூமை சுத்தமா அவங்களே வச்சுக்கணும், அவங்களே பண்ணிக்கணும். அன்னதானம் போடுறவங்க வந்து கண்டவங்களெல்லாம் போட சொல்லி பார்த்தா சைக்கிளை கண்ணு அந்த மாதிரிலாம் போடக்கூடாது கண்ணு. அதை தடை உத்தரவு பண்ணணும். உண்மையான சாது சன்னியாசிகளுக்கு அவங்களுக்கு டோக்கன் மாதிரி போட்டு அவங்கள பாதுகாப்பு கொடுங்க. அவங்க இறந்தாங்கன்னா அந்த சமாதி நீங்க வச்சுக்கிற இது செய்யுங்க. நான் சொல்ற சிம்பிளான வீடு ஒரு ஐம்பதனாயிரத்துக்குள்ள கட்டிட்டா ஒரு பாத்ரூமு அதுலயே அவனே கழுவிக்கணும், அந்த தண்ணி மட்டும் வரணும்.
அவன் செத்தானா அந்த குழிக்குள்ளே அவன் அடங்கிக்கணும். அப்ப மலையை சுற்றிலும் சித்தர்களுடைய இதாயிரும். சும்மா ஜாதிக்கு ஒரு சமாதியை கட்டி அங்க பாருங்க என்னென்ன நடக்குது, அதுலயே மேல போய் படுத்துக்கிறான், தண்ணி அடிச்சுட்டு கிடக்குறான், தப்பு பண்றான். அந்த போதை அடிச்ச உடனே யாருக்கும் தெரியாம செய்யறாங்க. வசதியான சாமியாரை வச்சு உல்டா பண்றான். இல்லாத சாமியாருக்கு என்ன பண்ண முடியும்? அதனால இங்க வர்றவங்களுக்கு என்ட்ரி பண்ணணும். வாரமா மாசமா போலீஸ் போய் என்கொயரி பண்ணணும். என்ன பண்ணணும்? யாரு எவருன்னு ஐடி எடுத்துக்கணும். மலைக்குள்ள பிரவேசிக்கிற மலைக்கு வெளியில மேல போகக்கூடாது. மேலையெல்லாம் எல்லாம் போட்டு நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நிலையெல்லாம் மாத்தணும். மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்துடணும். அண்ணாமலையே மலைன்னு சொல்லிவிட்டு நீங்க மேலே போய் குடிச்சு அவன் அவன் போட்டுக்கிட்டு போயிட்டு எல்லாருமே இருக்காங்க. அந்த நிலையை மாறணும். சுத்திலும் நீங்க வந்து கடகண்ணியை வச்சு கொடுத்து மக்கள் நல்லா இருக்கணும். இந்த ஊருக்கு போனா நல்லா இருக்கணும். திருப்பதியில போய் வேற யாரும் கட்ட முடியுமா? திருப்பதி யார் விட்டதுரா? நம்ம அப்பா விட்டதுரா. நீங்க மாத்திக்கிட்ட. திருத்தணியை வாங்கினாங்க தாத்தா, திருப்பதிக்கு வாங்கினாங்க. வாங்கினதுல வாங்க முடியாம எழுதி வச்சுட்டு போயிட்டான். அதுவும் ஒரு காலம் வந்துடும். இப்ப ஆந்திரா மக்கள், கன்னடா மக்கள், அந்த மக்கள், இந்த மக்கள்லாம் எல்லாமே இங்க வந்து உட்காந்துட்டாங்க. எதுக்கு தெரியுதா? நீ அடுத்து பிரச்சனை பண்றதுக்கு வர்றாங்க. நம்ம போய் பழனிக்கு போறோம், அவங்க கேரளாக்காரங்க இங்க வர்றாங்க, நம்ம அங்க போய் ஐயப்பன் போறோம். புரியுதா? அது போல பண்டை மாத்துற மாதிரி மாத்துனனால இந்த நிலை மாறணும். குப்பைத்தட்டி இல்லாத உலகமாக்கணும். அவங்களும் நம்மளை போல உள்ளவங்க தான். அவங்களும் அள்ள முடியாம அள்ளுறாங்க, அசிங்கம் பண்றாங்க. ஆடு மாடு கூட ஓரமா போயிருது, நாய் கூட ஓரமா போய் எவ்வளவு பெரிய ஆடு இருந்தாலும் எரும மாடு மாதிரி எல்லாம் ரோட்ல இருக்காங்க. இந்நிலை மாறணும். கண்டிப்பா அண்ணாமலைக்கு வருமானம் வந்துகிட்டு தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லாத. இருக்கிறத வச்சு மக்களுக்கு நல்லா செய். காசு போடாத. காசு டிக்கெட் அவங்களா கொடுத்தா கொடுக்கலாம். நீ போய் பத்து ரூபா கொடுக்கணும்னு சொன்னா எப்படி போவாங்க? நடு ரோட்லயே பேண்ட் போயிடுவான். அப்ப எத்தனை கோடி மக்கள் வர்றாங்க? யாரை கேட்டு வர்றாங்க? அவங்க பாத்துட்டு போனா என்ன செய்வாங்க? உன் பொண்டாட்டி பிள்ளை தெருவில் இருப்பாங்களா? அதை நினை. உன் தாத்தன் பாட்டனை விடுவியா? அது போல உன் மக்கள் போல நினைச்சு, உன் மனைவி மக்கள் மாதிரி நினைச்சு, அசிங்கம் இல்லாம சுகாதாரமா தூய்மான இந்தியா இந்தியான்னு போட்டிருக்காங்க. எத்தனையோ கோடி எது எதுக்கோ செலவு பண்றீங்க. சாராயத்தை வித்து இவ்வளவு ரூபா சம்பாதிக்கிறேன்னு சொல்றீங்க. அந்த நிலையெல்லாம் மாறி மீண்டும் நல்ல ஆட்சி புரிந்து முருகோட ஆட்சி பிறந்து உண்மையான சித்தர் பூமி ஆகி இயற்கையை பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், நல்ல ஆட்சி புரியணும். கோவில் மாநகரமாகி கோவில் சாதகமாக எல்லாரும் நல்லா இருக்கணும். ஜாதி மதம் பேசக்கூடாது. ஒன்றே குலம் ஒருவனே தேவனா வந்து இயற்கையை பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பார்ப்போம், நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகா.